Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. பாடகர் மனோ ரொம்பவே கஷ்டப்பட்டு தன்னுடைய அந்த வாய்ப்பை பெறுவதற்காக அவர் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. கையில் காசு இல்லாமல் நடந்தே போன நிகழ்வுகள் நிறைய இருந்துச்சு. ட்ராக் பாடி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி திடீர்னு ஒரு பாடகர் வராததுனால இவருக்கு அந்த வாய்ப்பு கிடச்சி இளையராஜாவோட மியூசிக்கில் வாசித்து, அது மாதிரி அவர் நிறைய தடவை சொல்லியிருக்காரு, நான் இன்றைக்கி வாழற வாழ்க்கை எனக்கு இளையராஜா போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரியாக படிப்படியாக உயர்ந்து அவரை பார்த்தோன்னே மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், எந்நேரமும் சிரித்த முகம். அப்படி வந்து ஒரு நாகூர்லேருந்து வந்த ஒரு மனிதர் இன்றைக்கு வந்து உலக புகழ்பெற்ற ஒரு மனோவாக காட்சி தருகிறார். ஆனால் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்த அந்த புகழை, அந்த பெருமையை ஒரே நிமிஷத்தில் உடச்சி போட்டாங்க அவங்க பிள்ளைங்க. இரண்டு மகன்கள், இரண்டு மகன்களும் சேர்ந்து போதையில் ஒரு தகராறு பண்ணி இப்போ கைது பண்ணியிருக்கிறாங்க. இது எப்பேற்பட்ட ஒரு சோதனை பாருங்கள் அவருக்கு. ஒரு பெற்ற தந்தையாக பிள்ளைகளை விட்டு கொடுக்கவும் முடியாது. ஐயோ பிள்ளைங்க இப்படி செஞ்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அந்த கவலை, அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த மனம் எவ்வளவு துன்பப்பட்டு இருக்கும். நம்ம வந்து எல்லாருமே நம்ம பட்ட கஷ்டத்தை நம்ம பிள்ளைங்க படக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஒரே பிள்ளை, ரெண்டு பிள்ளை, இப்படி தான் அந்த காலம் மாதிரி 10 12 பெக்கலை. அதனால் வந்து நம்மளோட குழந்தை ஒரே குழந்தை, நம்ம பட்ட கஷ்டம் பிள்ளை பட வேண்டாம் அப்படின்னு அதுங்க கேட்குறதெல்லாம் செய்கிறோம். என்ன கேட்டாலும் அதுங்க ஏங்குறது அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நம்ம காலத்திலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பென்சிலுக்கு வந்து அம்மா கிட்ட சொல்லி, அம்மா அப்பா கிட்ட கேட்டு, அதுவும் தாத்தா பாட்டி இருந்தாங்கனாக்கா தாத்தா கிட்ட பர்மிஷன் வாங்கி, இப்படி நிறைய ஒரு இது இருக்கும். அதுக்குள்ளே நமக்கு அந்த பென்சில் தேவையே தீர்ந்து போயிடுங்கிற மாதிரி இருக்கும். சின்னோண்டு குட்டியோண்டு பென்சிலை கொண்டாந்து கொடுத்து காட்டினா தான் ஒரு பெரிய பென்சில் கொடுப்பாங்க. அதையும் பாதி வெட்டி பாதி பென்சில் கொடுப்பாங்க. அப்படியெல்லாம் வாழ்ந்த காலம். தீபாவளிக்கு தீபாவளி மட்டும்தான் ஆடைகள் புதுசாக வாங்கப்படும். அக்கா தங்கையோட சண்டை போட்டு விட்டு கொடுத்து, தாத்தா பாட்டி கிட்ட போய் பேசி, ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய குடும்பத்துக்குள்ளே தான் நம்ம எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருந்தோம். அதனால் வந்து அன்புனா என்னான்னு தெரிஞ்சுது, அரவணைப்புனா என்னான்னு தெரிஞ்சுது, கோவம்னா என்னான்னு தெரிஞ்சுது, சண்டை போட்டாலும் அக்கா கிட்ட திரும்பி போய் பேசணும் அப்படிங்கிறது புரிஞ்சுது, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுது. இப்படி எல்லா விஷயங்களும் தெரிஞ்சு வளர்ந்ததுனால தான் இன்றைக்கி ஒரு இடத்துல நம்ம வந்து நிலையாக நம்மளால் இருக்க முடியுது. அது எதுவுமே தெரியலங்க பிள்ளைங்களுக்கு. இன்றைய குழந்தைகளுக்கு அன்புனா என்னான்னு தெரியல, அப்பானா என்னான்னு தெரியல, அம்மானா என்னான்னு தெரியல. ரொம்ப ஜாலியாக என் பிள்ளைக்கு நான் ஃப்ரீடம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா தோள் மேலே ஏறி உட்காந்துட்டு பிள்ளைங்க வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணுறாங்க. அதுவும் பெண் குழந்தைகள் இன்னும் அவ்வளவு செல்லம். இது எல்லாமே சேர்ந்து என்ன ஆகுதுன்னா அதுங்களுக்கு வாழ்க்கைனா என்னன்னு தெரியாத ஒரு சூழலை உருவாக்கிடுது. நினச்சதெல்லாம் கையில் கிடச்சிடுது, கையில் காசு நிறைய கிடைக்குது. அப்போது அப்பா பட்ட வலியோ அம்மா பட்ட கஷ்டங்களோ அந்த குழந்தைங்களுக்கு தெரியலை. அதனால் அதை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே அந்த பிள்ளைங்களுக்கு இல்லாமல் மனம் போன போக்கில் போகிறாங்க. வெளியில் வந்து ஒரு சமூகத்தில் நம்ம வந்து ஒரு சண்டையில் ஈடுபடுறோம் அப்படின்னா அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது அந்த குழந்தைக்கு. நம்ம அப்பா இருக்கிறாங்க, நம்ம அப்பா பேரை சொன்னாக்கா யாரும் நம்மளை ஒன்றும் பண்ண மாட்டாங்கங்கிற தைரியம் தானே அந்த பையனை அப்படி செய்ய தூண்டுச்சு. ஆனால் இது எவ்வளோ வலியை தன்னுடைய அப்பாவுக்கு கொடுத்துருக்கும் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து அந்த குழந்தைக்கு ஏன் தெரியாமல் போச்சு அப்படிங்கிறது புரியலை. இன்றைய குழந்தைகள் எல்லாவற்றையும் அடைவதற்கு தயாராக இருக்கின்றன, ஆனால் எதையும் இழப்பதற்கு தயாராக இல்லை. மனம் சார்ந்த விஷயங்கள் அந்த பிள்ளைங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. தேவை, தன்னுடைய தேவையை நிறைவேறுவதற்காக எதையும் செய்ய தயாராக இருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் வந்து மாற்றிக்கொண்டு தன்னுடைய அப்பா அம்மா மட்டுமாவது நீங்கள் வேறு யாரையும் கூட நினச்சி பார்க்காதீங்க. உங்கள் அம்மா உங்கள் அப்பா உங்களுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, இந்த வாழ்க்கையை அவங்க வந்து அடையிறதுக்கு எவ்வளவு சிரமங்களை அனுபவிச்சிருப்பாங்க அப்படிங்கிறதையெல்லாம் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. பெற்றோர்களாகிய நமக்கும் ஒரு கடமை இருக்குது. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், இவ்வளோ வலி அனுபவித்தேன் அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு புரிய வச்சிருக்கணும் ஏதோ ஒரு கணத்துலையாவது. இல்லைன்னா இதை மாதிரி தான் கஷ்டங்களை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது வந்து நிதர்சனமான உண்மைங்க. நன்றி, வணக்கம்.